Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்ல தேவனே, நீர் எங்கள் குறைவை எல்லாம் உமது மகிமையால் நிறைவாக்குபவரே. இன்று எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். எங்களை மறவாத எங்கள் கண்மலையானவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்ருவால் ஒடுக்கப்பட்டு துக்கத்தால் திரியும் எங்களை ஆறுதல் படுத்துபவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவி இருக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. முகதாட்சண்யம் நல்லதல்ல, முகதாட்சண்யம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்வான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக மூன்றாவது பகுதியாக ஏசாயா கிறிஸ்துவின் வருகையின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் பற்றி கூறுகிறார். நரரின் மேட்டிமையான கண்கள் தாழ்த்தப்படும், மனுஷரின் வீராப்பும் தணியும், கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார். எல்லாம் தாழ்த்தப்படும் பொருட்டு சேனைகளுடைய கர்த்தரின் நாளானது பெருமையும் மேட்டிமையுமானவை எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவை, எல்லாவற்றின் மேலும் லீபனோனில் மேலுள்ள உயரமும் ஓங்கலுமான எல்லா கேதுருக்களின் மேலும், பாசானிலுள்ள எல்லா கர்வாலி மரங்களின் மேலும், உன்னதமான எல்லா பர்வதங்களின் மேலும், உயரமான எல்லா மலைகளின் மேலும், உயர்ந்த எல்லா கோபுரத்தின் மேலும், அரணான எல்லா மதிலின் மேலும், தர்ஷீஷின் கப்பல்கள் எல்லாவற்றின் மேலும், எல்லா சித்திர வினோதங்களின் மேலும் வரும். அப்பொழுது நரரின் மேட்டிமை தாழ்ந்து மனுஷரின் வீராப்பு தணியும். கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார். விக்கிரகங்கள் கட்டோடே ஒழிந்து போகும். பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும்போது அவருடைய பயங்கரத்திற்கும் அவருடைய மகிமை பிரதாபத்திற்கும் விலகி கன்மலைகளின் கெபிகளிலும் பூமியின் குகைகளிலும் புகுந்து கொள்வார்கள். பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும் அந்நாளிலே அவருடைய பயங்கரத்திற்கும் அவருடைய மகிமை பிரதாபத்திற்கும் விலகி கன்மலைகளின் வெடிப்புகளிலும் குன்றுகளின் சந்துகளிலும் புகுந்து கொள்ளும்படிக்கு மனுஷன் பணிந்து கொள்ள தனக்கு உண்டாக்கியிருந்த தன் வெள்ளி விக்கிரகங்களையும் தன் பொன் விக்கிரகங்களையும் மூஞ்சூர்களுக்கும் துறிஞ்சல்களுக்கும் எறிந்து விடுவான். நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று ஏசாயா எடுத்துரைக்கிறார். இன்றைய நாளில் பல நாடுகளும் மனிதர்களும் தங்கள் ஆற்றலில், வலிமையில், படைபலத்தில், வணிகத்தில், செல்வத்தில், கலைத்துறையில் பெருமை கொள்கின்றனர். அவை தங்களுக்கு பாதுகாப்பு தரும் என்று நம்புகின்றனர். விக்கிரகங்கள் கட்டோடு அழிந்து போகும். பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும்போது அவருடைய பயங்கரத்துக்கும் மகிம பிரதாபத்திற்கும் விலகிச் செல்வதற்கு கன்மலைகளின் வெடிப்புகளிலும் குகைகளிலும் மனிதர்கள் ஒளிந்து கொள்வார்கள்.
எனவே நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு கர்த்தரையே நம்பி அவரையே சேவிப்போம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.